பொன்முடி முதல்வர் இடையே வெடிக்கும் மோதல், பிடிவாதம் பிடிக்கும் பொன்முடி, செம்ம டென்ஷனில் முதல்வர். அமைச்சர் பொன்முடி சைவம் வைணவம் குறித்து ஆபாசமாக பேசிய பேச்சுக்கு பின்பு பொன்முடி மீது உச்சக்கட்ட கோபத்திற்கு சென்ற முதலின் அதிரடியாக பொன்முடியை கட்சி பதவியிலிருந்து நீக்கி அறிக்கையும் வெளியிட்டிருந்தார். இதனைத் தொடர்ந்து முதல்வரை சமாதானப்படுத்தும் முயற்சியில் ஒவ்வொரு சட்டமன்ற கூட்டம் நடைபெறும் பொழுது முதல்வரை தனியாக சந்திக்க முயற்சி செய்து கொண்டிருக்கிறார் பொன்முடி. ஆனால் அதற்கான வாய்ப்பு அவருக்கு வழங்கப்படவில்லை. இந்த நிலையில் நேரடியாக முதல்வரின் வீட்டிற்கு சென்று முதல்வரை சந்திக்க பொன்முடி சென்றபோது முதல்வர் வீட்டில் இல்லை, அவர் வருவதற்கு காலதாமதமாகும், நீங்கள் கிளம்புங்கள் என்று அங்கே அவருக்கு பதில் அளிக்கப்பட்டிருக்கு. இருந்தாலும் நான் காத்திருந்து முதல்வரை சந்தித்து செல்கிறேன் என்று சுமார் ஒரு மணி நேரம் பொன்முடி காத்திருந்திருக்கிறார். ஆனால் அப்படி காத்திருந்தும் முதல்வர் வருவதற்கு தாமதமாகும், நீங்கள் கிளம்புங்க என்று தகவல் தெரிவித்திருக்கிறார்கள். அந்த வகையில் அங்கிருந்து பொன்முடி கிளம்பியிருக்கிறார். இந்த நிலையில் சமீபத்தில் நடந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் உணவு இடைவேளையின் போது முதல்வர் இருக்கும் இருக்கையிலேயே முதல்வர் அமர்ந்திருந்தார். அருகில் உதயநிதி ஸ்டாலின் மற்றும் மூத்த அமைச்சர்கள் யாரும் இல்லை. அந்த நேரம் முதல்வரிடம் சென்று தனியாக பேச முயற்சி செய்திருக்கிறார் பொன்முடி. ஆனால் முதல்வர் தன்னுடைய கோபத்தை வெளிப்படுத்த அங்கிருந்து பொன்முடி சென்றதாக கூறப்படுகிறது. பொன்முடி மீது ஏற்கனவே கோபத்தில் இருந்திருக்கிறார் முதல்வர். காரணம், ஓசி பஸ் என்று பேசி சர்ச்சை ஏற்படுத்தியது, பட்டியல் சமூகத்தினரை ஜாதி பெயரை குறிப்பிட்டு சர்ச்சையில் சிக்கியது. இப்படி தொடர்ந்து பொன்முடி மீது முதல்வர் கோபத்தில் இருந்திருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு விழுப்புரம் திமுக மாவட்ட செயலாளர் லக்ஷ்மணன் என்பவர் நியமிக்கப்பட்டார். ஆனால் பொன்முடி அந்த லக்ஷ்மணனுக்கு எதிராக வேலை செய்த தகவல் முதல்வருக்கு சென்றிருக்கிறது. இது மேலும் முதல்வருக்கு கோபத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த நிலையில் பொன்முடி சைவம் வைணவம் பற்றி பேசிய பேச்சு முதல்வரை உச்சக்கட்ட கோபத்துக்கு உள்ளாக்கி இருக்கிறது. அந்த வகையில் மூத்த அமைச்சர்களிடம் முதல்வர் சில விஷயங்களை பேசியிருக்கிறார். ஏற்கனவே திமுக இந்துக்களுக்கு எதிரான கட்சி என்ற ஒரு பிம்பத்தை பாஜக போன்ற கட்சிகள் கட்டமைத்து வருகிறார்கள். ஆனால் அதை நாம் உடைத்து கொண்டிருக்கிறோம். இந்த நிலையில் தற்பொழுது இந்துக்கள் மத்தியில் கூட திமுகவிற்கு நம்பிக்கை வந்திருக்கிறது. ஆனால் தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்கள் இருக்கும் இந்த காலகட்டத்தில் பொன்முடியின் இந்த பேச்சு கட்சிக்கு அவமரியாதையை ஏற்படுத்திவிட்டது என்று முதல்வர் புலம்பியிருக்கிறார். அது மட்டுமில்லாமல் சமீபத்தில் அறிவாலயத்தில் நடந்த முரசொலி செல்வம் சிலை திறப்பு விழாவிற்கு முதல்வர் வந்தார். அப்போதும் பொன்முடி முதல்வரை சந்திக்க முயற்சி செய்திருக்கிறார். ஆனால் அதற்கான வாய்ப்பு அமையவில்லை. அந்த நிகழ்வில் கலந்து கொண்ட முதல்வர் ஒரு தகவலை பொன்முடிக்கு அனுப்பியிருக்கிறார். அதாவது பொன்முடியிடம் சொல்லி அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்ய சொல்லுங்கள் என்ற தகவல் அனுப்பிவிட்டு சென்றிருக்கிறார். இந்த தகவல் பொன்முடிக்கு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதனால் ஆத்திரமடைந்த பொன்முடி, ஏற்கனவே என்னுடைய கட்சி பதவியும் பறிச்சாச்சு, இப்ப அமைச்சர் பதவியும் பறிச்சா என்ன அர்த்தம் என்று கடும் அப்செட்டில் இருக்கிறாரா. இருந்தாலும் பொன்முடி தற்பொழுது அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என்று முதல்வர் தரப்பிலிருந்து அழுத்தம் கொடுக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது.
உங்கள் Dinaseval.